ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்பு ஆனந்தியோட காதலை பார்த்துட்டு இந்த உலகத்திலே உள்ள ஆம்பளைங்களில் உத்தமனாக இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் நீ காதலிச்சிருக்க ஆனந்தி, உன்னை பற்றி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அன்பு, உன் பேரை கேட்டாலே முன்னெல்லாம் எரிச்சலாக இருக்கும், ஆனால் இப்போது நீ உன்னோட கேரக்டரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஒரு சல்யூட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆனந்திக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த டாக்டரே அன்பு ஆனந்தி காதலை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போகிறாங்க. தான் காதலிச்ச காதலி இன்னொருத்தனோட கருவை வயிற்றுல சுமந்துக்கிட்டு கலங்கப்பட்டு நிற்கும் பொழுது எந்த ஒரு காதலனும் விட்டுட்டு போக தான் பார்ப்பான். ஆனால் நீங்கள் அந்த பொண்ணோட மானத்தை காப்பாற்றணும், என் காதலியோட மனசை மட்டும் காதலிச்சிருக்கேன் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஆனந்தி கல்யாணம் பண்ணிக்க முன் வந்ததுலேருந்து நீங்கள் எனக்கு சூப்பர் ஹீரோவாக காட்சி தரீங்க அன்புன்னு சொல்லி அன்புவுக்கு அந்த டாக்டரே சல்யூட் வைக்கிறாங்க. அந்தளவுக்கு அன்புவோட காதல் இந்த இடத்துல உயர்ந்து நிற்கிது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அன்பு ஆனந்தி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா ஆனந்தி வயிற்றுல மகேஷோட குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஆனந்தி மகேஷோட தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல அன்பு ஆனந்தியோட காதலை மட்டும் எல்லாரும் உயர்வாக பேசுறதுக்கான காரணம், அன்பு ஆனந்திக்காக என்னென்ன பண்ணுறாரு. ஆனந்தி வந்து கலங்கப்பட்டு நின்னா கூட அவள் தான் என் ஒய்ஃப், அவளை நான் கரம் பிடிக்க போகிறேன், அவளோட கலங்கத்தை போக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்பு ஆனந்திக்காகவே தன் வாழ்க்கை தியாகம் பண்ணுறதை பார்த்தா உண்மையாலுமே இந்த இடத்துல அன்பு ஆனந்தி காதலை தவிர வேறு எதுவும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உலகத்திலேயே எந்த ஒரு காதலனும் செய்யாத செயலை தான் இப்போது அன்பு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது தான் உயிருக்கு உயிராக காதலிக்கிற ஆனந்தி வயிற்றுல வேறொருத்தனோட கரு வளர்ந்துருக்கு. அந்த கருவுக்கு ஒரு பாதிப்பு வருங்கும் பொழுது ஆனந்தியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, அவள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பார்த்து அன்பு யாரும் செய்யாத செயலை செஞ்சுக்கிறத பார்த்து டாக்டரே மிரண்டு போகிறாங்க. இது போல் ஒரு காதலனை எந்த ஒரு பெண்ணும் விட்டு தர மாட்டான். ஆனந்தி, நீ உன் வாழ்க்கையில் ஒரு சோகமான கட்டத்தில் இருக்க, நீ சோகமாக இருந்து வயிற்றுல வளர்கிற கருவை நீ அழிச்சிடாத. ஏன்னா நீ வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் வயிற்றுல வளர்கிற கருவும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருந்து தான் ஆகணும், சோகத்தை மறந்துட்டு சந்தோஷமாக இருன்னு சொல்லி டாக்டரு இப்போது மிரட்சியாக பேசுகிறாங்க. இப்படி ஒரு காதலனை விட்டுட்டு என்னால் எப்படி போக முடியும்? ஆனால் வாழ்க்கை என்ன வேற விதமாக திருப்பிடுச்சு, விதி என் வாழ்க்கையை விளையாண்டுருச்சேன்னு சொல்லி ஆனந்தி அன்புவை பார்த்து ரொம்ப பொறாமையாக பார்க்குறாங்க. கண்டிப்பாக மகேஷும் ஆனந்தியும் தான் வாழ்க்கையில் ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற கட்டம் வந்தால் கூட அன்புவோட பாசம் எப்பவுமே ஆனந்திக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா மகேஷ் வந்து அன்புவை பற்றி நல்லா புரிஞ்சுக்குவார். அன்பு இது தப்பு பண்ணல, அன்பு ஆனந்தி என்னுடைய கருவை வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கூட ஆனந்திக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி அவன் ஆனந்தியை காப்பாற்ற நினைச்சான். அப்படி இருக்கும் பொழுது ஆனந்தி மேலே எந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் பாசமும் வச்சிருப்பான்னு சொல்லி பிற்காலத்தில் மகேஷ் வந்து அன்போட காதலை மட்டும் இல்லாமல் அன்போட பாசத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே ஆனந்திக்கு உன்னுடைய பாசம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அன்புன்னு சொல்லி அன்புகிட்ட சொல்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு அன்பு வந்து ஆனந்தி யாருடைய கருவை வயிற்றுல சுமந்தாலும் அவளை நான் ஏற்றுக்கிறது தயாராக இருக்கேன். ஒருவேளை ஆனந்தி வயிற்றுல உள்ள கருவுக்கு ஒரு அயோக்கியம் தான் காரணம்னு தெரிஞ்சால் கூட அவனை தூக்கி போட்டுட்டு ஆனந்திக்காகவும் அந்த குழந்தைக்காக நான் வாழ்வுங்கிறது சொல்கிற மாதிரி தான் இப்போது அன்பு அவங்க அம்மா கூட சண்டை பிடிச்சிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் தேவையில்லாமல் துளசிக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க, அது நடக்காது. ஆனந்தி தான் என் வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கா, ஆனந்தியை மறக்க முடியாதுன்னு சொல்லி இப்போ திட்டவட்டமாக சொல்லிட்டு இருக்காரு அன்பு. ஆனால் ஆனந்தியோட வயிற்றுல மகேஷோட கரு தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அன்பு வந்து ஆனந்தியை விட்டு கொடுத்துருவாரு. மகேஷ் சார் ரொம்ப நல்லவர், அவர் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்குவார். ஆனந்தி, என்னுடைய பாசம் எப்பவுமே உனக்கும் உன் குழந்தைக்கும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். நாம் ஒரு நல்ல நண்பராக நல்ல தோழனாக இருக்கலாம்னு சொல்லி கடைசியில் தன்னுடைய முடிவை மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அன்பு துளசியை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு சொல்லணும்னா அன்பு வந்து ஆனந்தியை எப்படியும் ஏற்றுக்கணும். ஆனந்தி எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் அவரை நான் கைவிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் தான் அன்பு இருக்கார். கண்டிப்பாக இந்த ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் தெரிஞ்சால் அந்த தீர்மானத்தை மாற்றிக்கக்கூடிய சூழலும் அதிகமாக வரதான் போகுது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்குங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.